Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்துக்கிட்டு செப்பரேட்டாக சாங் போடும் போது கூட அந்த அளவுக்கு வைரல் ஆகல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் காம்போவாக போடும் போது வேற லெவலில் வைரல் ஆகிட்டு இருந்தது சோஷியல் மீடியாவில். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா nayasree அண்ட் elavalan.
வாராமல் போகும் நாட்கள் வீணென வம்பாக சண்டை போட வாய்க்குது.
சொல்ல போனால் என் நாட்களை வண்ணம் பூசி தந்தவளும் நீதான். துள்ளல் இல்ல என் பார்வையில் தூண்டில் மீனாய் வந்தவளும் நீதான். எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று காய்வது, கள்ளக்கூறல் பாடல் உள்ளே ஓடுது, கண்மூடி கண்மூடி காதோரம் பாடுது, நெஞ்சில் மாமழை நெஞ்சில் மாமழை தந்து வானம் கூத்தாட.
Wow wow, super super, பாலமாக இருந்தது.
Thank you.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த காம்போ எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
சும்மா இவன் இன்ஸ்டால இவனுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பேசக்கூடாது பாட்டு பாட சொல்லி. அதுக்காக அவன் வந்து கிளாஸில் என்கிட்ட வந்து கேட்டான், இந்த பாட்டை நம்ம பாடலாம் அப்படின்னு. நாங்கள் ஃபஸ்ட்டு போட்ட பாட்டு அதுதான் இல்லை.
ஓகே. ம்
அதுக்கப்புறமா இன்னொரு பாட்டு போட்டோம் நானும் அவனும். அதுவும் அவ்வளோ ரீச் ஆகல. மூணாவதாக தான் நெஞ்சில் மாமழை நாங்கள் ரெண்டு பேரும் போட்டோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு வந்து உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் இளவேனில். நான் வந்துட்டு ரெட்ஹில்ஸ்லேருந்து வரேன். வீட்டில் அப்பா வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். நான் வந்துட்டு எப்படின்னா மியூசிக்கில் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். அம்மாலாம் செம்ம சப்போர்ட்டிவு, அப்பா தான் லைட்டாக கொஞ்சம் டெரரு. முடிஞ்ச என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னோடய எஃபோர்ட் போட்டு வர பார்க்குறேன். இந்த மூணு வருஷம் மட்டும் டைம் கொடுங்க. அப்படி சப்போஸ் என்னால் முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சொல்கிறதே நான் பார்த்துக்கிறேன்.
Three years time.
ஒன்று பண்ணுறதுனா உனக்காக பண்ணு, அப்புறமா மாறி எங்களுக்காக நீ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
Okay. Ah ஸோ த்ரீ இயர்ஸில் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா ஓகே ஃபைன் அப்படின்றாங்க.
அப்படி தான் இப்போ என்னோட இது போயிட்டுருக்கு. த்ரீ இயர்ஸில் பண்ணணும் கண்டிப்பாக. மாறுமோர் தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறமுண்டாகும் மண்மேலே, மீதி இருள் நீ கடந்தாய் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும், தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மனமாகும் விஷயெல்லாம் வாழ சொல்லி தரும்.
ஸோ அவங்கள பற்றி சொல்லிட்டாங்க, உங்களை பற்றி சொல்லுங்க.
என் பேர் லயஸ்ரீகாந்த். அதான் எங்கள் அம்மா வந்து டெய்லராக இருக்காங்க, அப்பா ஆட்டோ டிரைவர்.
அந்த வானம் தீர்ந்து போகலாம், நம் வாழ்க்கை தீருமா?
பருவங்களும் நிறம் மாறலாம், நம் பாசம் மாறுமா?
அம்மா வந்து சின்ன வயசில் மியூசிக் கிளாஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க, கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால போ போகிறதில்ல. நானும் அக்காவும் பாடுவா, ரெண்டு பேருமே மியூசிக் தான். ஆனால் என்னை மட்டும்தான் அம்மா மியூசிக் படிக்க வச்சாங்க. அவள் பிகாம் படிக்கிறா, ஆனால் அவளுமே பாடுவாள்.
ஒரு பாடல் பாட வந்தவள் உன் பாடலாகிறேன். விதி மாறலாம் உன் பாடலில் ஸ்ருதி மாறக்கூடுமா? நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமா?
இப்போதைக்கு அக்கா ஒரு டிகிரி முடிச்சுட்டு அவள் வேலைக்கு போகணும் அப்படின்றனால அப்படி போயிட்டா. நான் டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறமா நான் இருக்கேன்ல, அதுக்கப்புறம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பா பாட இத்தனைக்கும் நான் இப்போ வரைக்கும் ஹை பிச்சாக இருக்கட்டும், ஒரு எப்போவுமே நம்ம கேர்ள்ஸோட ஸ்கேலும் பாய்ஸோட ஸ்கேலும் வேறு மாதிரி இருக்கும்ல, அதில் ஹை பிச்சு பாய்ஸோட ஹை பிச்சு என் அக்கா கரெக்டாக பிடிச்சி அவள்கிட்டேருந்து தான் நான் அதை கற்றுப்பேனே. பாடாத ஒரு சில சங்கதி என் அக்கா கரெக்டாக போடுவாள். அவகிட்டேருந்து தான் நான் இத்தனைக்கும் எல்லாத்தையுமே கற்றுக்கிறேன். நான் நான் இங்கே இருக்கேன், என் அக்கா அங்கே வேலை செஞ்சிகிட்டு இருக்கா.
இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ? இவள் உந்தன் சாரணம் என்றால் அப்போது வேதமாகுமோ? இதோ இதோ என் பல்லவி.
Oh, nice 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 nice.
எங்கள் அம்மாவுக்கு ஒரு சில ப்ராப்ளம், உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குது அம்மாவுக்கு.
என்ன ஆச்சு?
ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு வந்து பிளட் கிளாட் இருக்குது மூளையில், பிரெயினில் மூணு இடத்துல பிளட் கிளாட் ஆகிருக்கு.
ஓகே. ஓ.
அது எங்களுக்கு தெரியாது, ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாது. அம்மாவுக்கு ஒரு ஃபிக்ஸ் மாதிரி வந்தது, வலிப்பு மாதிரி வந்துச்சு. அன்றைக்கி ஒரு நாள் நைட்டு வந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு மூணு வாரம், நான் ஒரு மாதம் காலேஜே போகாமல் வேலைக்கு போய் நம்ம ஏதாச்சும் செஞ்சு அம்மாவை பார்த்துக்கலாம், ஒரு மாதம் கஷ்டப்படலாம் அப்படின்லாம் இருக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அன்றைக்கி அப்போல்லாம் நான் யோசிச்சுனே இருப்பேன், பேசாமல் வேறு ஏதாவது படிச்சிருந்தா கூட ஏதாவது வேலை கீழே பார்த்துருக்கலாம் போல், நான் டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன், ஏதோ ஒன்று செஞ்சு நம்ம பார்த்துக்கலாம், லூசுத்தனமாக மியூசிக் எடுத்துகிட்டு இப்போ காலேஜும் போக முடியாமல் அதால் வச்சு ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்குமே அப்படின்னு நான் அழுவேன். எங்கள் அம்மா வந்து அந்த டைமில் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, எங்களையே மறக்கிற ஸ்டேஜில் ஆயிட்டாங்க. அப்போ கூட எங்கள் அம்மா படுத்துட்டு சொல்கிறாங்க, விஜயராகவன் சார்னு எங்களோட வயலின் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி சார் அவர். அவர் தான் ஃபஸ்ட் டைம் என்னை நான் பாடினதை கேட்டு எல்லார்கிட்டேயும் பாட வச்சு அவரோட அவரோட இதுவே என்னை கவனிச்சதே வேறு விதமாக இருந்தது. அவர் நான் நான் தலை குனிஞ்சு பாடும்போது அவர் இப்படி தலை நிமிர்ந்து என்னை பார்த்தாரு, நீ முன்னாடி வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி என்னை பாட வச்சார். அன்னையிலேருந்து நான் அம்மா கிட்ட எல்லாமே சொல்லுவேன், எல்லாம் சார் என்னென்ன சொன்னாரோ எல்லாத்தையுமே எங்கள் அம்மாகிட்ட சொல்லுவேன். அப்பா சொல்கிறாங்க எங்கள் அம்மா, கண்டிப்பாக சாரை நம்பு, அவங்களால நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னா. கஷ்டமாக தான் இருந்தது, என்ன இவ்வளோ ஒரு இதுலேயும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு. எங்கள் அம்மாவுக்கு மாத்திரை வாங்கணும். அப்போது நான் என்னோடய கிளாஸில் என்னை கவனித்து என்னோடய குரலை கவனித்த ஒரு அக்கா என்னை கூப்பிட்டுட்டு போனாங்க. ஒரு ரெக்கார்டிங் கூப்பிட்டு போனப்போ ஒரு டூ கே கொடுத்தாங்க அவங்க. அதை வச்சு தான் நான் எங்கள் அம்மாவுக்கு மாத்திரை வாங்கினேன். அன்னைக்கு தோணுச்சு, எங்கள் அம்மா ஆசைப்பட்ட தொழில் இது, நாங்கள் பாடணுன்றது, நானும் என் அக்காவும் பாடணுன்றது எங்கள் அம்மாவோட ஆசை. எங்கள் அம்மா அதுக்காக சின்ன வயசுலேருந்து சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்களை பாட்டு கிளாஸ் கூப்பிட்டு போகும்போது நான் வந்து சமோசாக்காக தான் நானும் என் அக்காவும் போவோம். வாங்கி தருவாங்க. ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு எல்லாம் டியூஷன் போவாங்க பசங்க, எங்கள் வயசில் இருக்க பசங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் பாட்டு கிளாஸ் போவோம். அங்கே சொல்லுவாங்க பாட்டு கிளாஸில் இருக்கவங்க, உன் பசங்க நல்லா பாடுறாங்கன்னு. அது கூட எங்களுக்கு தெரியாது. நானும் அக்காவும் போவோம், அம்மா சமோசா வாங்கி தருவாங்க, அதை சாப்பிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பாடிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு எங்கள் அம்மா கொடுத்தது தான் எனக்கு. எங்கள் அம்மா பாடு பாடுன்னும் போது எனக்கு பிடிக்கல. ஏன்னா அக்கா நல்லா பாடுவா, எல்லாரோட பார்வையும் அக்கா பக்கம் தான் போகும். நானும் பாடுவேன், அவளும் பாடுவா, எல்லாரும் அவளை மட்டும் பார்ப்பாங்க. எனக்கு அதனாலே பாட்டே பிடிக்காது சுத்தமாக. அதை நான் அவளுக்கு எக்கோ கொடுக்குற மாதிரி இருக்கும் சும்மா, அதனால நான் அதை பாட மாட்டேன். நானாக கற்றுக்கிட்டு ஒரு சில சாமி பாட்டை தான் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன். அதுவும் சீரியலில், அந்த ராதாகிருஷ்ணன் சீரியலில் அதை தான் நான் உட்காந்து ஃபஸ்ட்டு நானாக கற்றுக்கிட்ட பாட்டு. அதுக்கப்புறமா தான் நான் எனக்கு பாடணும், பாடி தான் நம்ம லைஃப்பில் ஏதாவது பண்ணணுன்ற ஆசையும் வந்து.
எங்களுக்காக அந்த சாங் ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன்.
பல நிலை கடந்து பாய்ந்தோடும் நதியும் நீ, கடலின் சங்கமிது.
இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபைவ் ஓ கிளாக் போடுவாங்க அந்த சீரியலு காலையில். அதுக்குன்னு எழுந்து உட்காந்து ஒரு ஒரு பாட்டாக கற்றுப்பேன். நிறைய இருக்கும் அதில். அதில் ஒரு அவங்க பதட்டமாக இருந்தாங்கன்னா அந்த சீரியலில் அவங்க ரெண்டு பேரும் ராதாவும் கிருஷ்ணனும் பதட்டமாக இருந்தாங்கன்னா ஒன்று போடுவாங்க.
ஹோ ராதா ராதா ஹோ ராதா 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 கிருஷ்ணா.
காம்போவாக நீங்கள் போட்ட சாங் வந்துட்டு இப்போது கரண்ட்டாக வைரல் ஆகிட்டு இருக்குது. அண்ட் உங்களோட ரெண்டு சாங்கும் வந்துக்கிட்டு வேற லெவலில் ட்ரெண்டும் ஆயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் சாங் ஒரு ட்ரெண்டிங் சாங் பாட்டிங்க, செகண்ட் ட்ரெண்டிங் சாங்கும் எங்களுக்காக பாடி காட்டுங்களேன்.
One two three four.
பட்டிக்காட்டு முத்த நீயோ படிக்காத மேதை, தொட்டு தொட்டு பேசத்தானே துடித்தாளே ராதை.
கள்ளக்கபடமில்லை நானும் அறியாத பேதை, மக்கள் மனம்தானே எந்தன் வழுக்காத பாதை.
கொடுத்தால நான் வந்தேன், எடுத்தால வேண்டாமா,
அடுத்தாலு பாராமல் தடுத்தால வேண்டாமா,
முடிகொண்ட உன் மார்பில் முகம் சாய்க்க வேண்டாமா,
முடி போட்டு நம் சொந்தம் முடிவாக வேண்டாமா, தடையதும் இல்லாமல் தனித்தால வேண்டாமா.
தடையேதும் இல்லாமல் தனித்தால வேண்டாம்.
ஸோ செகண்ட் சாங் ட்ரெண்ட் ஆன உடனே உங்களோட ரியாக்ஷன்ஸ் நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நைட்டு நைட்டு ஃபோன் பண்ணி அவன் கத்துறான், லயா போயினே இருக்குலயா, எனக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணி பண்ணி என் கையெல்லாம் வலிக்குது அப்படின்னா.
நைட்டு ஃபுல்லாக கமெண்ட்டு கா விடிய விடிய பண்ணிகிட்ருக்கேன். தூங்கவும் தூங்கவும் முடியல. எனக்கு ஒரு மாதிரி நெட்டும் ஆஃப் பண்ணவும் முடியல. நோட்டிஃபிகேஷன் வந்துனே இருக்கும், அந்த சவுண்டு கேட்கணும் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி அப்படியே பண்ணிட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட யூஸ் பண்ணுறேன். நான் கவர் சாங் பண்ணி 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 போட்டுட்ருக்கேன். ஃபைவ் இயர்ஸுமே வந்துட்டு நான் எவ்வளோ மற்றவங்களுக்கு அது தெரியாது, எனக்கு இப்போ என்னோடய பர்சனலாக அப்படின்னா நிறைய எஃபோர்ட் போட்டு பண்ணுவேன். நல்லா சாங் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு நிறைய சாங் நிறைய சாங் கவர் பண்ணுறவங்களுக்கு தான் இது தெரியும். ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ண ஈஸி கிடையாது. நம்ம பாடிட்டே இருப்போம், டக்குன்னு எதனா ஒரு சவுண்டு வரும், நம்ம வீடியோ பண்ணலான்னு போவோம். அப்போ தான் துணி கொடி கவரில் யாருன்னா காய போடுறதுக்கு வருவாங்க. அப்போ அவங்கள பார்க்க டிஸ்ட்ராக்ஷன், காக்கா கத்தும், நாய் கத்தும் ரோட்டில், பைக் திடீர்னு போகும்.
காக்கா கத்தும்.
சரி என்னால் இது பண்ணிகிட்டே இருக்கோம் பண்ணிகிட்டே சரி நம்ம பண்ணுறோம், ஒரு டூ தௌசண்ட் வியூஸ் போவோம், ஆ போதும், சரி பரவாயில்ல வருது இவ்வளோ வருது இவ்வளோ வருது அப்படியே திடீர்னு நானும் இவ்வளோ பண்ணிருக்கும்போது நான் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போனேன், ஒரு காம்படிஷனுக்காக போனேன். அங்கே வந்துட்டு போயிட்டு லைட்டாக கொஞ்சம் தோத்துட்டேன் அந்த இடத்துல, காம்படிஷன் வின்லாம் பண்ணல. சரி அந்த இதுலேயே வந்துட்டு நான் என்ன பண்ணேன், சரி நாங்கள் ரெண்டு பேர் பாடின சாங்கு போட்டோம் எப்போவுமே ச வீக்லி வீக்லி போடுவோம். அந்த மாதிரி போடும்போது சரி போடலாம், நானும் இவ்வளோ பாடின சாங் இருக்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். நைட்டுக்குள்ளேயே எனக்கு வந்துட்டு ஒரு செவன் கே போயிடுச்சு. என்ன நைட்டுக்குள்ளே செவன் கே போகுது, ஹேக் எதனா பண்ணிட்டாங்களா யாருன்னா, என்ன அது ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு. அப்புறம் பாரு காலையிலேருந்து பாரு டென் கே போயிடுச்சு. ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்குள்ளே ஒன் மில்லியன் போயிடுச்சு. ஒன்றுமே கை கால் தலை மேலே பறக்கிறோம் கீழே போய் ஒன்றுமே புரியல.
இவன் என்கிட்ட ஃபஸ்ட்டு பாடும்போது சொன்னான், எது பண்ணுறதா இருந்தாலும் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணோம்லையா அப்படின்னா. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகிறோம், நான் ரொம்ப ஓவராக பண்ணுறானே பையன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இவனை.
என்ன திடீர்னு இப்படிலாம் பேசுறான்?
நான் ஆ ரொம்ப பேசுகிறானே இவன், நாலஞ்சு வாட்டி டேக் எடுப்பான், எனக்கு உயிர் போயிடும். அங்கே வேர்த்துக்கிட்டு இருக்கோம் கிளாஸில், எல்லாம் ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு பேரும் பாடிக்கிட்டு இருப்போம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் இந்த மாதிரி நல்லா போயிட்டு இருக்கும்போது அவன் ஃபோன் பண்ணி சொல்கிறான், எனக்கு நான் உன்னோட முன்னாடி ஆரம்பித்தேன்லையா இன்ஸ்டாகிராமு, எனக்கு எத்தனையோ வாட்டி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், நான் என்ன இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், எனக்கு இப்போ ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு. எனக்கு அது சந்தோஷமாக இருந்தது.
ஃபுல் சப்போர்ட்டிவ் லயா தான் எனக்கு.
பாருங்க.
நான் ஒரு சாங் வந்துட்டு பாடலாமான்னு சொன்னால் பாடலாம்டா அவ்வளோதான், இது வேணாம் இது இது அப்படிலாம் கிடையாது.
ஒரு சில பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்லன்னு இல்லை, எல்லா மியூசிக்லேயுமே ரஃப்பாக இருக்கும். பாய்ஸ்னாலே குரல் ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். அதுலேயே கார்த்திக் சார் அதெல்லாம் ரொம்ப இனிமையாக இருக்கும் கேட்கறதுக்கு. அந்த மாதிரி வாய்ஸ் இவன் தான். இவன் வந்து ஃபஸ்ட் டைமாக பாடி நான் கேட்டது எப்படின்னா, சும்மா எல்லாரும் கும்பலாக உட்காந்துட்டு இருக்கோம், அபிநயான ஒரு பொண்ணு, அவள் உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கா கேர்ள்ஸ் சைடு. அப்புறம் பாய்ஸ் அந்த பக்கம் உட்காந்து இவன் பாடிக்கிட்டு இருக்கான் அந்த இந்த பாட்டு
எப்போ இது?
லை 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 லை, லாஹே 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 லே.
ஆ
நான் சும்மா அதை பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஒரு பையன் இப்படி பாடுறான், அதுவும் அந்த லிரிக்கோட சத்தமாக பாடினான். பேசலாம் இல்லை, அப்போ யாருன்னு வேற தெரியாது. ஸ்டார்டிங் அப்போது நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது குரலுன்னு மனசில் நினச்சிட்டு போயிட்டு இன்னைக்கு இவனோட தான் நான் உட்காந்து பாடிக்கிட்டு வந்து கேட்டான், நம்ம பாடலாம் இல்லையா இந்த பாட்டுன்னு. நான் ஏதாவது சொன்னால் அவன் கேட்டுப்பான், அவன் ஏதாவது சொன்னால் நான் கேட்டுப்பான். அவன் சொல்லுவான் இந்த மாதிரி ஸ்பீடாக பாடு. என்கிட்ட இருக்க ஒரே ஒரு மைனஸு ஸ்பீடாக பாட மாட்டேன் நான். ஒருவேளை அதை நான் மியூசிக் இல்லாமல் பாடுறனால ஸ்லோவாக பாடியே பழகிச்சான்னு தெரியல. இவன் தான் ஒரு இதுவோட பாடு, மியூசிக்கோட பீட்டோட பாடு அப்படின்ட்டு இவன் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
நைஸ். இப்போ உங்களோட டேலண்ட் என்ன அப்படின்றது இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்களோட டேலண்ட் ஒன்று நீங்க நோட் பண்ணியிருப்பீங்கல்ல, இவங்க வேற லெவலில் இந்த பாட்டு மட்டும் வேற லெவலில் பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பாட்டுன்றது நல்லா பேசுவா, வாய் நல்லா பேசுவா,
ஓகே.
டேலண்ட்டு சூப்பர், செம்மையாக பாடுவா. ஒரு ப்ரொஃபஷ்னல் சிங்கருக்கான ஒரு வாய்ஸ் அப்படியே அவகிட்ட இருக்கும். நிறைய நிறைய விஷயம் நோட் பண்ண.
எந்த சாங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க பாடுறதுல?
எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்
இப்போ அவங்க ஒன்று சொன்னாங்கல்ல, அது மாதிரி நீங்க ஒன்று சொல்லுங்க.
ஆ மலர்களே மலர்களே சாங்.
மேகம் திறந்த கொண்ட மண்ணில் இறங்கி வந்த மார்பில் ஒளிந்து கொள்ள வா வா, மார்பில் ஒளிந்து கொண்ட மாறன் நம்பவரும் கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா, என் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான் முறையா, நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே, உன் பேரை சொன்னால் போதும் நின்று வழிவிடும் காதல் நதியே, என் சுவாசம் உன் மூச்சில் உன் வார்த்தை என் பேச்சில், ஐந்தாறு நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வேவா. மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, உருகியதே எனதுள்ளம் பெருகியதே விடிவெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா.